ஆனா பிசியோதெரப்பில L5S1 டிஸ்க்கு ஒரு மருந்து ஊசி எதுவுமே இல்லாம 9 to 9 சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒரு 1 hour rest, full day ட்ரீட்மெண்ட்டுங்கிறது இன்னைக்கு தான் என்னுடைய முதல் அனுபவம். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் அந்த முதுவலியை சமாளிச்சு சமாளிச்சு ஓடி கடைசியில் ஆபரேஷன் கட்டத்துக்கு தான் நம்ம போக போறேன்னு இருந்த என்னுடைய சூழலை உண்மையிலே சார் வந்து இந்த 3 நாள் இதுல வந்து மாத்தி காமிச்சாரு. இப்ப நான் என்னுடைய வேலையும் வந்து சுலபமா போய் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ரொம்ப கியூர் ஆகி என்னுடைய ரொட்டீன் ஒர்க் பார்க்குற நிலைமைக்கு வந்துட்டேன். எப்பயுமே என்னால் உட்காந்தானா காலை வந்து ஆட்டிகிட்டே இருப்பேன், நீட்டுவேன், மடக்குவேன், வேற வழி இல்லாமல் இருப்பேன். இப்போ நான் வாட்டுக்கு நேராக உட்காந்து என்னுடைய வேலையை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எந்த விதமான வலியும் இப்போ வந்து இல்லை. ட்ரீட்மெண்ட் ஓன்லையும் வித்தியாச வித்தியாசம் பண்ணி கொடுத்து அந்த வலி எந்த இடத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணி கொடுக்குறாங்க. அவரோட ஜூனியர்ஸ் உண்மையிலேயே மிகப்பெரிய மகத்தானவங்க அவங்க ஒவ்வொருத்தரையும். அதில் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தது டாக்டர் நவீன் சார். அது வந்து ரொம்ப கேர் எடுத்துக்கிறாங்க. நம்மளை வந்து ஒரு பேஷண்ட்டை நினைக்காம இவங்க எப்படியாவது சரி பண்ணி இவங்களை நல்லபடியாக அனுப்பணும். அதனால உண்மையிலேயே எனக்கு ஆமாத வாழ்த்துக்களை இந்த சாருக்கு தெரிவிச்சு அந்த டீம் எல்லாத்துக்குமே ஆப்ரேஷன்ல இருந்து என்னை தப்பிக்க வச்சதுக்காண்டி அவங்களை மீண்டும் ஒரு வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன்.